எப்பவுமே மறந்து போனாலும் எனக்கு தெரியலையாக்கான்னு நீங்கள் வந்து என்னை கேட்கலாம். அந்த அளவுக்கு உரிமை இருக்கு உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். உன் வீட்டில் சௌக்கியமானா? பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது. Super super. வாங்க வணக்கம் ஹரிஹரன் ஹாய்மா. வாங்க வணக்கம் கண்ணன்மா ஒரு வணக்கம். இனிய இரவு வணக்கம் ஹரிஹரன் தங்க. நல்லா இருக்கீங்களா சாமி? ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? சாரி தங்கம். நாராயண பகவானுக்கு என்னை வந்து நான் நாராயண பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். வேணும் அப்படின்னா நீங்கள் நாராயண பகவான்கிட்ட தான் கேட்கணும். ஸ்ரீரங்கத்தில் போய் கேட்டுட்டு வாங்க. திருவிகா பாட்டி சகோ ஓகே சில மாமா இப்போத்தான் பார்த்தேன். டிபி அருமை அழகு ரொம்ப. ஏண்டி வந்துட்டு திரும்ப போனியாடி முத்துக்குட்டிமா? நானா நீ தான். அப்படியா முத்து, எனக்கு என்ன வாங்கி தர? ஆமாம். பாசமுள்ள குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கண்ணன்மா உறவை மிக்க சந்தோஷம். இப்போது நான் டீ காஃபியில் சீனி போட்டு குடிப்பதே இல்லை. Harini and Renga channel வீடியோக்களை அடிக்கடி பார்ப்பதில் அதில் இருக்கும் அதிகமான இனிப்பே போதும் என்பதால். அச்சோ நாராயணா, ரொம்ப நன்றி சிஎஸ் அண்ணா. கொஞ்ச நேரம் பேசினாலே வாய் வலிக்குதுமா. யூடியூப் நட்பே ஹாய். டின்னு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அன்புமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ ஹாய். வாங்க வணக்கம் முருகேசன் சகோ வணக்கம். ஹாய் ஹரி சகோதரி வணக்கம். எப்படி இருக்கீங்க? திருப்பூர் முருகேசன் ஹாய். வாருங்கள் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கெல்லாம் வர்றது உண்டா? நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 1.5 வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்குமா உங்களை பார்த்து நான். எப்படி இருக்கீங்க நீங்கள்? கேஎஸ் நட்பே கண்ணன் நட்பே கண்ணன் சகோ hi speed how are you? நல்லா இருக்கேன் விஜய்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாலானா பாலானா எவ்வளோ டேப்லெட் போடவாக்கா? எப்பவுமே டேப்லெட்டே போடவாக்கா போடவாக்கா. அப்புறம் என்னடி செல்லம் பண்ணுறது தங்கப்பிள்ளை. சிஎஸ் நட்பே உழவனுக்கு அழகு, உழைப்பாளி ஹரணி சகோதரிக்கு அழகு. திருப்பூர் ரொம்ப சந்தோஷம் முருகேசனா, மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சக்தி கணேசன் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? முத்து சகோதரி ஐயோ அக்கா செம்ம பாட்டு அக்கா. அப்படியா ராம், நல்லா பண்ணேனா? கண்ணன் சகோ வணக்கம். ஹாய்மா. வாங்க நவீன். ஹாய் நவீன், எங்க 2 டேஸாக காணோம், எப்படி இருக்கீங்க? வாங்க சங்கர் தம்பி. ஹாய் டி செல்லம். ஹாய் அக்கா. வாங்க தங்கம் சங்கர்மா. சாப்பிட்டேடி சாமி? ஏன் இனிய இரவு வணக்கம். வாங்க வணக்கம் ஷாம், நல்லா இருக்கீங்களா? ஷாம் எந்த ஊர் சொல்லுங்க. வாங்க சீதா தங்கம். ஹாய் சீதாமா, எப்படி தங்கம் இருக்க? லைக் பண்ணிட்டீங்களா? அக்கா வணக்கம். லைட்டா ரொம்ப சீதாமா. என்ன சாப்பாடு? இன்று ஷார்ட் வீடியோவில் 3 பாடல்களும் எனக்கு மிகவும் பிடித்த பாடல்கள். உங்கள் நடிப்புகள் சேர்ந்து பார்த்து மேலும் சிறப்பாக அமைந்தது. அருமை. மிக்க நன்றி இசை சகோ, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. இது பிடிச்சிருந்தா நல்லா இருக்கு. பல்லு வலி லைட்டா இல்லாம இருக்கு. சீதாலட்சுமி அக்கா வணக்கம். செல்லம்மா கொடுத்துருக்கா. ஹாய்மா. வாங்க வணக்கம் நல்லசாமி. ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, நான் மீண்டும் ஸ்ரீலங்கா. நல்லா இருக்கேன் யோகா தங்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சாமி? நவீன்குமார் நட்பே ஓகே. கேஎஸ் நட்பே வணக்கம். கண்ணம்மா சீதா சகோதரி முத்துமா வணக்கம். மகிழ்ச்சி வளத்துடன் வாழ்க. மிக்க மகிழ்ச்சி கேஆர் சிவா. மூணாவது மாதம் மெம்பர்ஷிப்பில் சேர்ந்ததுக்காக மிக்க மகிழ்ச்சி. மணப்பாறை ஹரணி தங்கைக்கு லைக் போட்டு வாங்க ஷாமண்ணா. ஷாமண்ணா சாப்பிட்டீங்களா ஷாமண்ணா?
நீங்களா? நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா? ஏன் விக்கி? ஏன் விக்கி? நம்ம நம்மளா இருந்தா போதும் விக்கிமா. யாரு மாதிரி யாரும் இருக்க வேணாம். நம்ம நம்மளா இருக்கணும். சரியா? ஆ? ஓகே அக்கா. வாங்க ராமசாமி அண்ணா வணக்கம். சந்திரசேகர் அண்ணா நல்லா இருக்கீங்களா? செய்தி வாசப்பர் வணக்கம். வணக்கம் அண்ணா. விக்கி தங்கம், நீங்க எந்த ஊர் சாமி? புதுசா வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தங்கம்மா. ராம்குமார் சகோ, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஓகே டீச்சர், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. எப்போவுமே இந்த மாதிரி நல்லா இந்த ஸ்மைலோட இருங்க, எங்களுக்கே ஹாப்பியாக இருக்குது உங்கள் ஸ்மைலை பார்க்குறதோட. பாய்க்கா. அச்சோ, ரொம்ப நன்றி ராம்குமார் தங்கம், மிக்க மகிழ்ச்சி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. பல் ஹாஸ்பிட்டல் போய் வலிக்குதுன்னு சொன்னால் மாத்திரை மாற்றி கொடுப்பாங்கம்மா. சரி தங்கம்மண்ணா, பாலா நான் போயிட்டு வரேன். வணக்கம் பாசமுடைய கிஷோரண்ணா சொல்லியிருக்கேன். வாங்க கிஷோரண்ணா வணக்கம். நீங்கள் பேசாதீங்கக்கா, ஆஃப்டர்நூன் மெசேஜ் பண்ண நீங்கள் ரீட் பண்ணவே இல்லை. அச்சோ சாரிடி செல்லம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வேலையாக இருப்பேன். அதனால தாண்டி தங்கப்பிள்ள நான் பேசாமல் இருப்பேன். அக்கா மன்னிச்சுக்கோ சரியா? ஆ சங்கர் தங்கம், கண்டிப்பாக அக்கா படிப்பேன் சாமி. என்ன சாப்பாடு அத்தா? சாதம், பருப்பு, ஐயோ பீன்ஸு. காலையிலேயே வந்துட்டு பரங்கி கத்திந்து போச்சு. Harini தங்கை நலமா? நல்லா இருக்கேன் ஷாம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஷாமண்ணா? அப்பளம் இன்னைக்கு டேஸ்ட்டாக இருக்கு. ஆமாங்க, சுட்ட அப்பளமா? பொரிச்ச மாதிரி தானே இருக்கு. பக்கத்து வீட்டு மாமிக்கிட்ட இருந்து சுட்ட அப்பளம் தான். ஐயோயோ சீசனா, அது கண்ணா இல்லை கரண்டா? கண்ணா இல்லை கரண்டா? கன்ஃபியூஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் 9 மணிக்கு வருவேன், கண்டிப்பாக வாங்க, ஜாலியாக.